ஒவ்வொரு வீட்லையும் பார்த்துட்டோம்னா நம்ம வந்து இந்த money plant அப்படிங்கிறத ஒன்று வைக்கிறது உண்டு. இந்த money plant வந்து வாஸ்து ரீதியாக வைக்கிறது. மணி பிளான்ட்டை வீட்டில் வைக்கிறது ரொம்ப விசேஷமா, மணி பிளான்ட்டை வந்து வீட்டில் வச்சா ரொம்ப நல்லதா அப்படின்னு நிறையா பேர் கேட்குறா. பொதுவாகவே நல்லதோர் செடி வீட்டில் வளர்க்கும் போதே அது உன்னதமான பலன்களை தரும். இந்த பண அலை செடி அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, அதான் money plant அப்படிங்கிற செடி பார்த்துட்டோம்னா அது ரொம்ப அழகா கொடி போல நம்ம எந்த லகுவா அதை வைக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல வளரும். இந்த செடிக்கு சூரியனுடைய வெப்பம், அதாவது சூரியனுடைய ஒளிங்கிறது ரொம்ப பிடிக்குமா. ஆனா மடமட மடமடன்னு வளர்ந்துரும். சில நேரங்கள்ல சூரிய ஒளி இல்லாம வச்சுட்டோம்னா சிறிதாக வளரும், பக்குவமாக வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நிழல்ல வைக்கும்பொழுது. இந்த செடியை நிறைய வீட்டுல நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர் தண்ணி பாட்டில வச்சு முதல்ல வச்சிருப்பா, சில பேர் பார்த்துட்டோம்னா மண்ணில் வச்சு வச்சிருப்பா. இந்த செடியை வைக்கிறதன் மூலமாக ஏதாவது இருக்கா? சீன வாஸ்துல பார்த்துட்டோம்னா பிளான்ட்ஸ், அதாவது செடிகளுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கொடுப்பதன் மூலமாக நாம் அந்த செடிகள் என்னென்ன விஷயத்தையும் என்னென்ன தளர்வையும் கொடுக்கிறது. இது எப்படி நாளுக்கு நாள் வளர்ந்துன்னு இருக்கோ அதே போன்று நாளுக்கு நாள் இதை பார்க்கறதன் மூலமாக மனதிலையும் சில வளர்ச்சிகள் தோன்றுமா. எது சம்பந்தமா? தொழில் சம்பந்தமாக தொழிலை பற்றி சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் பெறும்னு சீன வாஸ்துல சொல்லப்பட்டிருக்கு. சரி, நம்ம ஊர்ல கூட ஒவ்வொரு ஆலயங்கள்ல பார்த்துட்டோம்னா கஷேத்திரத்துல, அதாவது கஷேத்திர விருட்சம்னு சொல்லுவா, அதாவது ஆலயத்துல விருட்ச மரம், பில்வ மரத்தை பார்த்திருப்போம். அதே மாதிரி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா வன்னி மரத்தை பார்த்திருப்போம். இதெல்லாம் ஆலயத்துல இருக்கக்கூடிய மரங்கள். இந்த மரத்திலிருந்து வரக்கூடிய பிராணவாயு நம்மளுக்கு ரொம்ப சக்தியை கொடுக்கறது, நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கறது. சரி, இதே மாதிரிதான் நம்ம வாஸ்து முறை பிரகாரம் இருக்கக்கூடிய இந்த மணி பிளான்ட்டுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில கொண்டு வரப்படுறது. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில இருக்கக்கூடிய இந்த மணி பிளான்ட் ஒவ்வொரு வேலை செய்யற இடத்துல கூட சில பேர் வச்சுன்னு இருக்கா, வீட்டுல கூட சில பேர் வச்சுன்னு இருக்கா. இதை வாஸ்து பிரகாரம் எந்த இடத்துல வைக்கிறது அப்படிங்கிற சில டிப்ஸும் இதுல இருக்கு. அதாவது நம்மளுடைய வீட்டுல நார்த் ஈஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய வடகிழக்குல இதை வைக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்னி மூலை, இப்ப இதுக்கு முன்னாடி சொன்னது ஈசான மூலை, இப்ப சொல்லக்கூடியது கன்னி மூலை அப்படின்னு சொல்லுவா. தென் மேற்குல வைக்கிறது கன்னி மூலைன்னு சொல்லக்கூடியது. இந்த இடத்துல வைக்கிறதும் ரொம்ப உன்னதமான பலன்கள் கொடுக்கும். எந்த இடத்துல சன்ஷைன் இருக்கோ அந்த இடத்துல வைக்கிறது தான் ரொம்ப விசேஷம்னு சொல்றது உண்டு. அதே போன்று செடிகள் வாடினாலும் அந்த இதுல வாடினாலும் அதை கட் பண்ணி விடும்பொழுது திருப்பியும் துளிர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இந்த மாதிரி மணி பிளான்ட்டை வீட்டுல வைக்க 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 Money plant வளர்றதை பார்க்க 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 மனசுல நிம்மதியும் மனசுல ஒரு திருப்தியும் இருக்குங்கிறதுல சந்தேகம் கிடையாது. இந்த பேரே ஒரு விதமான ஆக்கர்ஷணத்தை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். பண அலை அப்படின்னு சொல்லுது, அதாவது money plant அப்படின்னு சொல்லுவா. ஒவ்வொருத்தரும் எதிர்பார்க்கக்கூடிய செல்வத்துக்கு இந்த money plant ரொம்ப உதவிகரமா இருக்கு அப்படின்றது vasthu shastra த்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆக நம்ம வீட்டுல இதை வச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னா இதை அழகா பயன்படுத்துறது நம்மளுக்கு மேலும் வளர்ச்சியும் மனதுல ஒரு நிம்மதியும் கொடுக்குங்கிறதுல சந்தேகம் கிடையாது. என்ன நேயர்களே, இன்றைய ஆன்மீக குறிப்புகள்ல நம்ம மணி பிளான்ட்டுக்கு உண்டான விஷயத்தை பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் நாளைக்கு ஒரு புதியதொரு தகவலை பத்தி நம்ம பார்க்க போறோம்னு சொல்லி நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுக்கும் இறைவனுடைய பூர்ணமான அனுகிரகத்துடன் பூர்ணமிதம் பூர்ணமதம் பூர்ணாத் பூர்ணமுதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா வசிஷ்யதே. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா.